போர்வைகள் இது வந்து பலருக்கு இருக்கிறது, சின்ன குழந்தைகளுக்கு கூட இருக்கிறது அல்லவா? பிறந்த குழந்தைகள் எல்லாம் இருக்கிறது. அதெல்லாம் அன்றாடம் துவைத்து விட வேண்டும். ஒரு இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் அதை துவைத்து காய வைத்து போர்த்தி கொண்டால் நல்லது. இது பத்து வயசில் மூத்திரம் போகிற குழந்தைங்களாம் இருக்குது, அதெல்லாம் அன்றாடம் துவைத்து விட வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு மூணு செட்டு பெட்ஷீட் வச்சுட்டு இருந்தீங்கன்னா இதை மாற்றி மாற்றி துவைச்சி போட்டுக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும்.
இந்த இல்லத்தரசிகளுக்குரிய ஒரு முக்கியமான கேள்வி, இந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த போர்வைகள், இந்த பெட்ஷீட்டை வந்து மாதக்கணக்கில் ஒரு சிலர் துவைக்காமல், இந்த வார கணக்கில் துவைக்காமல் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட போ இதெல்லாம் வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை, எத்தனை வாரங்களுக்கு ஒரு முறை துவைச்சா நல்லது, வீட்டுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது? இதை பற்றி ஏதாவது ஒரு விழிப்புணர்வு பதிவாக சொல்லுங்கள்.
நல்ல கேள்விதான். அதாவது போர்வைகள் இது வந்து பலருக்கு இருக்கிறது, சின்ன குழந்தைகளுக்கு கூட இருக்கிறது அல்லவா? பிறந்த குழந்தைகள் எல்லாம் இருக்கிறது. அதெல்லாம் அன்றாடம் துவைத்து விட வேண்டும். அன்றாடம் துவைத்து விட வேண்டும். துவைத்தால்தான் அது நல்லது. அன்றாடம் துவைத்து நல்ல வெயிலில் காய வைக்க வேண்டும். இப்பொழுதுதான் வாஷிங் மிஷின் வந்து விட்டது. ஒரு இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் அதை துவைத்து காய வைத்து போர்த்தி கொண்டால் நல்லது. அதை விட்டுவிட்டு வாரக்கணக்கில் மாத கணக்கில் இதை துவைக்காமல் போர்த்தி கொண்டால் உங்களுக்கு அது என்ன சொல்வார்கள் என்று சொன்னால் நெஞ்சக பிரச்சனை, அதாவது லங்ஸ் டிசார்டர், நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் உருவாகும். தூசியாக இருக்கும். நாம் வந்து பல பேர் வந்து மாலையில் குளிக்கிற பழக்கம்னால மாலையில் குளிக்கவும் முடியாது, தண்ணீர் பற்றாக்குறை, தூசியில் தான் போய் வருகிறோம். வீடுகளும் வந்து நெருக்கமான வீடுகள், வீடு வந்து கதவெல்லாம் பூட்டி தான் இருக்கும், ஆனால் தூசிகள் இருக்கும். இந்த தூசிகள் அந்த பெட்ஷீட்டிலும் படும், அந்த போர்வையிலும் படும். அதனால் மூன்று தினங்களுக்கு ஒரு முறையாவது இந்த போர்வையை துவைத்து நன்றாக வெயிலில் காய வைத்து, வெயிலில் காய வைப்பது தான் சிறந்தது. அதில் உள்ள கிருமி தொற்றெல்லாம் போய்விடும். ட்ரையரில் காய வச்சு அப்படியே போத்திக்கிறதுங்கிறது நல்ல முறை அல்ல. அதனால் அதிகபட்சம் மூன்று தினங்கள். குழந்தைகள் மூத்திரமே போயிடுது, பத்து வயசில் மூத்திரம் போகிற குழந்தைங்களாம் இருக்குது, அதெல்லாம் அன்றாடம் துவைத்து விட வேண்டும். அன்றாடம் துவைத்து விட வேண்டும். ஒரு நாலஞ்சு வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு மூணு செட்டு பெட்ஷீட் வச்சுட்டு இருந்தீங்கன்னா இதை மாற்றி மாற்றி துவைச்சி போட்டுக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். சில பேருக்கு அது ரொம்ப கனமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கனமாக இருக்குதே அப்படிங்கிறதுக்காக துவைக்கிறதுக்கு பயப்படுவாங்க. அதை தூக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு சத்து இருக்காது, பெட்ஷீட்டை புளியறதுக்கு கூட சத்து இருக்காது. புரியுதா? அது பெருசாக அவ்வளோ பெருசாக கனமாக இருக்கும் இல்லையா, அதை தூக்கி காய போடணும் இல்லையா?
அதனாலேயே வந்து பெட்ஷீட் துவைக்கிறதுக்கு, போர்வை துவைக்கிறதுக்கு ரொம்ப பேர் வந்து சுணக்கம் காட்டுவார்கள். அதையெல்லாம் செய்யாமல் மூன்று நாளைக்கு ஒரு முறை துவைத்து போர்த்தி கொள்வது என்பது நலம் பயக்கும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.